சில பல நோக்கங்களில் மிக முக்கியமானது படிப்பினை. சம்பவங்களை எல்லாம் சொல்வதற்குண்டான காரணம் என்ன? அதன் மூலமாக நீங்கள் படிப்பினை பெற வேண்டாமா என்று அல்லாஹ் தஆலா நமக்கு கேட்கக்கூடிய ஒரு செய்திதான். அப்ப நம்ம துஆவின் மூலமாக நம்ம என்ன செய்யணும்? நன்றியை வெளிப்படுத்த வேண்டும். இதற்கு இன்னொரு சம்பவத்தை ஒரு உதாரணமாக சொல்லப்பட்டது. எப்படி? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒட்டகம் காணாமல் போய்விடுகிறது. அந்த ஒட்டகத்தை காணாமல் போனதை கண்டதும் இன்னா லில்லாஹி சொல்லிவிட்டு அல்லாஹ்வுக்கு துஆ செய்கிறார்கள். யாரெல்லாம் எனக்கு தொலையப்பட்ட அந்த ஒட்டகம் கிடைத்து விட்டால் நான் உனக்கு நன்றி செலுத்துவேன் அப்படின்னு சொல்லி நியத்து வைக்கிறாங்க. கடைசி அந்த ஒட்டகத்தை எடுத்துட்டு போனவங்க அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி இரவோடு இரவாக அந்த ஒட்டகத்தை கொண்டு வந்து நாயகத்தினிடத்துல இருக்கக்கூடிய இடத்துல கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. காலையில எந்திரிச்சு பார்த்தா ஒட்டகம் அங்க கட்டி கிடக்கு. அதை பார்த்த உடனே தோழர்களும் நாயகமும் சந்தோஷத்தில் இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. சஹாபாக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேற்று ஒட்டகம் காண போன உடனே எனக்கு கிடைச்சா நான் நன்றி செய்வேன், நன்றி செலுத்துவேன்னு சொன்னாங்களே, அதை மறந்துட்டாங்களோ, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு போயிட்டாங்களே. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, யார் சொல்லலாம், நேத்து ஏதோ சொன்னீங்க நன்றி செலுத்துறதாக, ஆனா இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு போயிட்டீங்களே. அல்ஹம்துலில்லாஹ் சொன்னேன்ல, அதுதான் அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் உனக்கு தான், எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்ற வார்த்தையும் துவாவும் தான் நன்றி. இன்னைக்கு நம்ம நடைமுறை பழக்க வழக்கத்துல தானே வச்சிருக்கிறோம். வண்டி பைக்ல போறோம், சைடு ஸ்டாண்டு எடுத்து விடாம போறோம், வீட்டை மாதிரி வர்றவரு பாய் ஸ்டாண்ட் எடுத்து விடுங்க பாய், எடுத்து விட்டு ரொம்ப தேங்க்ஸ்ங்க சொல்றோமா இல்லையா? அதை கூட சொல்லாம போறாதான் அநாகரிகமான ஒருத்தனம். ஆனா அவர் நம்மள ஒரு விபத்து ஏற்படாம ஒரு கஷ்டம் ஏற்படாம காப்பாத்துற மாதிரியான ஒரு செய்தியை நமக்கு தகவல் மூலமாக சொல்லி என்ன செய்யறாரு, ஆஹ் நம்மளை காப்பாத்துறாரு. அப்ப அதற்கு thanks அப்படின்னு சொல்ற மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இடத்துல யா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் உனக்கே புகழ் அனைத்தும் அல்லாஹ். சாப்பிட்டுட்டு நன்றி செலுத்துறோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம், அப்படிதானே? ரசூலோட துஆல அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்தாமனா சத்தானா வஜஅல்னா மின ஷாக்கிரி வஜஅல்னா மின ஷாக்கிரி.